வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, தேசிய நிறுவன சட்ட தீர்ப்பாயம் புதிய வேலைவாய்ப்பு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து Any Degree. கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 31.12.2023. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 49 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மாவட்டத்தில் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க மறக்காம கமெண்ட்ல இந்த வீடியோக்கில் வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே தெளிவாக நம்ம கொடுத்துருப்போம். ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ கடைசி டேட்டு, என்ன கேட்டகரி, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் நம்ம தெளிவான முறையில் வெப்சைட்டில் கொடுத்துருப்போம். அப்படியே கொஞ்சம் கீழே போங்க. ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா ஃபுல்லாகவே ஜாப் ரிலேட்டிவான போஸ்ட் தான் இது. ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படி கீழே போனீங்கன்னா அந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒன் டைம் கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிடிஎஃபாக வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜாப் ரிலேட்டிவாக அவங்க அந்த கம்பெனிலேருந்து அறிவிச்ச அந்த டீட்டெயில்ஸ் அவங்க அனுப்பியிருந்த அந்த இது இருக்கும், ஃபார்ம் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் தெளிவாக வந்து இவங்க கொடுத்துருப்பாங்க. ஜாப் ரிலேட்டிவான எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னென்ன உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும், என்னென்ன ஜாப் தேவையான எல்லா இதுவுமே இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் அப்படி அவங்க கேட்ட அட்ரஸ்க்கு வந்து அனுப்பி விட்ருங்க. அனுப்பி விட்டாச்சுன்னா அவங்க உங்களுக்கு ஓகே ஆயிட்டுனா உங்களை கால் பண்ணி கூப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நமக்கு வேறு ஜாப் சம்மந்தமான ரிலேட்டிவாக எதுவும் வேணும்னா உங்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. மறக்காம நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப் அதே மாதிரி எல்லாத்துலையும் ஜாயின் பண்ணிக்காங்க. அதில் நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அடிக்கடி போட முடியாது. பட் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே அல்லது டெலிகிராம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டெய்லி வந்து போஸ்ட் ரிலேட்டிவான போஸ்ட் வந்து போட்டே இருப்போம். நீங்கள் அது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிக்காங்க.